வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போயிட்டு வந்தாலும் சரிங்க, எல்லாத்துக்குமே இந்த வேர்வை ஸ்மெல் வந்து ஹெவியாக இருக்குங்க வெயில் காலத்தில். அதை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் துளசி இருந்ததுன்னா அது பொறிச்சிக்கிட்டு வந்துட்டு அது கொஞ்சமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேப்பந்தழை கொஞ்சமாக பொறிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. நான் ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு இந்த துளசியில் ஒன்றா ரெண்டாக பிச்சு போட்டுக்கிறேங்க. துளசி, துளசி பூவு, அந்த துளசியோட குச்சி எல்லாத்தையுமே பிச்சு போட்டுக்கிறேங்க. ஏன் பிச்சு போடுறேன்னா வாசனை வந்து நல்லா தண்ணிக்குள்ளே இறங்கணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து துளசி நல்லா பிச்சு போட்டுக்கிறேங்க. இதே மாதிரி வேப்பந்தழை இருக்கும் பார்த்தீங்களா, அதையுமே ஒன்றா ரெண்டாக நான் பிச்சு எடுத்து போட்டுக்கிறேன். வேப்பந்தழையோட கூலிங்குமே அதோடைய சத்துக்கள் வந்து தண்ணியில் இறங்குறதுக்காகங்க உள்ளுக்கு போட்டுட்டு இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நான் அப்படியே விட போகிறது கிடையாதுங்க. அதை எடுத்துகிட்டு போய் நான் வெயில் வைக்க போகிறேங்க. வெயில்னா வச்சுக்கோங்க, காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே அந்த டைமிங்கில் மட்டும் ஒரு அரை மணி நேரம் நான் வெயில் வச்சு எடுத்துக்க போகிறேங்க. வெயிலில் வச்சு எடுத்து அந்த தண்ணியை நம்ம வந்து குடிச்சிட்டு வந்தோம்னா வச்சுக்கோங்க, வேர்வை ஸ்மெல் வந்து இருக்கவே இருக்காதுங்க. நல்லாயிருக்கும், நல்லா புத்துணர்ச்சியாக இருக்குங்க இந்த வெயில் காலத்தில். பிறந்த குழந்தைங்க வந்து நர்சம்மா வந்து தூக்கிட்டு போய் மொட்டை மாடியில் வந்து கொஞ்ச நேரம் வந்து வச்சுருப்பாங்க, வச்சு தான் எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து விட்டமின் டி சத்து வந்து சூரிய வெளிச்சத்துலேருந்து கிடைக்கணும். அதுக்காக வந்து இப்போ காலையில் ஒரு ஆறு மணி வாக்கில் வந்து குழந்தை கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு எடுத்துக்கிட்டு போவாங்க. இதனால குழந்தைங்களோட எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்காக வலுவாக இருக்கிறதுக்காக இது மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டு போவாங்க. இதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு விட்டமின் டி சத்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும், இந்த வெயில் காலத்தில் வேர்வை ஸ்மெல்லும் போன மாதிரி இருக்குங்க இந்த தண்ணியில் நீங்கள் குளிக்கும் போது.